இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு குட்டி அமேசான் காட்டை தான் உங்களுக்கு காட்ட போறேன். அங்க நாங்க வச்ச செடி அதெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த மரத்தை பாத்தீங்களா, இது கிட்டத்தட்ட ரொம்ப குட்டியா தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். என் கையளவு தான் வச்சிருப்பேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு காய், நிறைய பழம் கூட இருக்கு. இந்த மாதிரி இப்ப பழம் பழுத்து கொட்டிக்கிட்டு இருக்குங்க.
ம். சூப்பரா இருக்கு பாப்பா. எவ்வளோ அழகா இருக்கு பாத்தியா எலுமிச்சம்பழம்.
முதல்ல இது வளரும்னே நாங்க யோசிக்கல. எங்க பாட்டி வச்சாங்க, இதை நான் பராமரிச்சேன்.
நிறைய காய்ச்சிருக்கு பழம்.
உம் இதோ இது ஒரு மிளகாய் செடி. மிளகாய் தெரியுதா? இதையும் நாங்க வைக்கல, இதுவும் தப்பு செடி தான். அதுவாவே முளைச்சி நிறைய காய் வச்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இப்பதாங்க காய் வைக்குது. இது பாத்தீங்களா, இதெல்லாம் கீரை அப்பப்ப பறிச்சு சமையல் தான் பண்றதுக்கு உதவும். மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை பத்தி சொல்லணும்னா இது நல்ல குளிர்ச்சியானது. என்ன சொல்லணும்னா குடல் புண்ணுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதெல்லாம் இது சரி பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. வாரத்துல ரெண்டு நாள் கண்டிப்பா இந்த கீரை வீட்டுல இருக்கும். இப்ப கூட உடைச்சிருக்காங்க, அதான் கொஞ்சம் கொஞ்சம் உடைஞ்சிருக்கு. இல்லைன்னா இன்னும் இது செழிப்பா சூப்பரா இருந்திருக்கும். இங்க பாத்தீங்களா, இது என் ஹஸ்பண்ட் வச்ச
வாழைக்கண்ணு.
வாழைக்கண்ணு. கிட்டத்தட்ட தோப்பு மாதிரி ஆயிடுச்சுல்ல. இதுல இருந்து ஆல்ரெடி நாங்க ரெண்டு கொலை வெட்டிட்டோம், ரெண்டு மரத்துல இருந்து.
அது இன்னொன்னு இருக்கு பாருங்க.
அந்த சைடும் ஒண்ணு வளர்ந்துருக்கு, அதுல கொலை தள்ளி இருக்கு. நீங்க அதை பார்க்கலாம், வாங்க காட்டுறேன்.
இந்த கண்ணுல வெறும் மூணு இதுதான் வந்திருக்கு.
ம்.
ஆமா.
சின்ன வாழைப்பூவா இருந்துச்சு.
உம்
அப்படியா?
ஏன்னா இந்த மரத்துல ரஸ்தாளி இருந்தது. அது பார்த்தா பன்னெண்டு, ஒரு இதுக்கே பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும்.
ம் ம்.
உம்
நம்ம ஒரு டசனுக்கே ஒரு டசனை விடவே அதிகமா இருக்கும் ஒரு ஒரு சீப்லயும்.
எல்லாத்தையும் கொஞ்சம் பிடுங்கிட்டு போயிட்டு நாங்க எங்க வீட்டுல எல்லாம் கொஞ்சம் வச்சுட்டோம். இப்ப இந்த இடத்துல இது ஒண்ணு மட்டும்தான் நின்னுட்டு இருக்கு. இந்த ஒரு தென்னங்கன்னு. இது கிட்டத்தட்ட வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுல்ல.
ஆஹ் வெத்தலை கொடி.
வெட்டி போட்டு விட்டாங்க பாருங்க பக்கத்து வீட்டுல இருந்து.
ம், வெத்தலை கொடி.
இந்த வெத்தலை கொடி நல்லா தர முழுக்க பரவி இருந்தது.
பல வகையான வச்சிருக்கீங்க இந்த வீட்டை சுத்தி.
உம்
ம், நல்ல மெடிசினல் வேல்யூ. சளிலாம் பிடிச்சிச்சுன்னா மருந்தெல்லாம் சாப்பிட தேவையில்ல, இதை மட்டுமே பறிச்சு ஒரு நாலு நாள் சாப்பிட்டா போதும், சீக்கிரமா சரியாயிடும்.
இதெல்லாம் சுண்டக்காய் காய்ச்சி கொஞ்சம் அடங்கி இருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னாடி இன்னும் கூட நிறைய சுண்டைக்காய்லாம் இருந்தது. அதெல்லாம் நல்லா காய்ச்சி முடிச்சிடுச்சு. இப்ப இது ஒண்ணுதான் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. இந்த இதுல இருந்து இருக்கு.
அதே சைஸ்ல இருக்கு.
I think இது ஒரு டென் இயர்ஸா இருக்கு.
நம்ம கை தட்டி இறச்சல அதே
இங்க சரியான வெயில் படாததுனால கொஞ்சம் குட்டியாவே இருக்கு. ஆனா இப்ப கொஞ்சம் மழை நல்லா பெய்யறதுனால நல்லா கொஞ்சம் செழிப்பாவே இருக்கு. இதோ அந்த டாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
வேப்பம்பழம் பாத்தீங்களா? வேப்பம்பழம்
இல்லையே.
இங்க இருக்கு பாருங்க, வேப்பம்பழம்.
கருவேப்பிலை இங்கெல்லாம் நாங்க கருவேப்பிலை வாங்குறதே இல்லை, வீட்டுல இருந்தே பறிச்சு டெய்லி சமையலுக்கு ஃப்ரெஷ்ஷா யூஸ் பண்ணிக்கிறோம். கொய்யாக்கன்னு ஃபர்ஸ்ட் வச்சதை அழிச்சிட்டாங்க, சரியா காய் வரலன்னு. ஆனா ஒண்ணு உடைச்சதுக்கு அங்கங்க வந்துகிட்டு இருக்கு தப்பு செடி மாதிரி. இதெல்லாம் நாங்க வச்சதுதான் மாங்கன்னு. இது இப்பதான் கொஞ்சம் நல்லா இந்த மழை சீசன்ல கொஞ்சம் நல்லா துளுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்க இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வச்சதுதான். இங்க ஒரு மாங்கன்னு வச்சிருக்கோம். அப்புறம் இங்க ஒரு தென்னை மரம் இருக்கு. இது என் ஹஸ்பண்ட் தான் வச்சாரு ஸ்பெஷலா சொல்லணும்னா. கிட்டத்தட்ட இது வச்சு ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும்ல.
ம்.
உம் த்ரீ இயர்ஸ் ஆகுது. நல்லா வளர்ந்துருக்கு. அந்த புதுசுல மல்லிகை பூ வச்சோம். எங்க சித்தி இருந்த வரைக்கும் இதை நல்லா பராமரிச்சாங்க. இங்க சன்லைட்டும் பெரும்பாலும் படாது. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பக்கத்துல ஃபுல்லா வாழை மரம், தென்னை மரமும் ஃபுல்லா இந்த சன்ஷேடை மறைச்சிடும். அதனால இதுக்கு வெயில் இல்லாததுனால இது கொஞ்சம் பூக்காம அப்படியே இருக்கு. வாங்க, இது வந்து முருங்கை மரம். இது வந்து ரீசெண்டா தான் வச்சது. ஆனா இது உண்மையிலே ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத்துன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு மரம். அதுக்கப்புறம் இங்க ரெண்டு பூச்செடி இருக்கு. இது பாரிஜாதம். இது நான் வச்ச செடி தான். நல்ல பூத்து குலுங்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க ஒரு பூ தெரியுதா? இது நாளைக்கு காலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா வளர்ந்துரும். ஒரு நாள்ல இந்த இடத்துல நிறைய பூ பார்க்கலாம் ஒரு சில நேரங்கள்ல. இதோ நிறைய மொட்டை இருக்கு, மொட்டையெல்லாம் வச்சிருக்கு நிறைய. இதோ இந்த பூவெல்லாம் காஞ்சு போச்சு, வச்ச பூவெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போயிருக்கு. நிறைய பூ வைக்குங்க ஒரு நாள்ல கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு. அதெல்லாம் நான் கம்மி தான் நான் சொல்றதெல்லாம், அதை விட அதிகமாவே பூக்கும். இது பாருங்க, இங்க ஒண்ணு நல்லா மலர்ந்திருக்கு.
ரோஜா பூ மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு.
உம் நல்ல வாசனை வரும். இது இருக்கிறது தான் இந்த இடம் ஃபுல்லா வாசனை. இங்க கீழேயும் கொஞ்சம் நிறைய தென்னங்கன்று எல்லாம் வச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த மண்ணு நல்ல பொன் விளையிற மண்ணு தான். காரணம் என்னன்னா இங்க எது வச்சாலும் நல்லாவே வருது. இங்க ரெண்டு மூணு தடவைக்கு நல்ல குருவி, சிட்டுக்குருவி எல்லாம் கூடு கட்டி அவங்க குடும்பமா வாழ்ந்துட்டே போயிட்டாங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாவே இருக்கு. அதை பாருங்க, விட்டுட்டு போயிருக்காங்க அவங்க கூட்டெல்லாம். ரெண்டு இருந்தது, ஒண்ணு விழுந்துருச்சு, ஒண்ணு மட்டும்தான் இப்ப இங்க இருக்கு. கூடு நல்லா தெரியுது இல்ல? இதே மாதிரி இன்னொரு கூடு இருந்தது. ஆனா அந்த கூடு வந்து கீழே கட்டினதுனால அது கொஞ்சம் சீக்கிரமா காத்துல விழுந்துருச்சு. இப்ப இது மட்டும் தான் நிக்குது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இதுவுமே நல்ல மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு பிளான்ட் தான். கற்பூரவள்ளி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை அழிக்கிறதுக்கு உண்மையிலே என் ஹஸ்பண்ட் ரொம்ப பாடுபட்டாரு, நிறைய வெட்டி போட்டுட்டாரு. இருந்தாலும் அவருக்கே தெரியாம ஒண்ணு மட்டும் தப்பிச்சு பழிச்சு இப்ப நல்லா வளர்ந்துருக்கு. பாருங்க, இந்த எட்டம் ஃபுல்லா கற்பூரவள்ளி தான் முளைச்சிருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். துளசி மாதிரி தான். சளி, இருமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஜுரம் கூட சரியா போயிடும். என் பாட்டிக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா இது கூடவே கொஞ்சம் ரெண்டு மிளகு தான் வச்சு வேக வச்சு போட்டு கொடுப்பேன் இந்த தண்ணியை. வாங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு தரமான சம்பவத்தை காட்டுறேன் வாங்க. பாத்தீங்களா இந்த அண்ணாச்சி, இது எத்தனாவது போகம் தெரியுமா? இது ரெண்டாவது போகம் முளைச்சிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் இதுல நாங்க அறுவடை பண்ணிட்டோம், மறுபடியும் முளைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்தது கொஞ்சம் சின்னதா தான் இருந்தது. இந்த தடவை கடையில வாங்குற பழம் மாதிரியே நல்ல பெருசாவே முளைச்சு நிக்குது. இதையும் நான் வைக்கல, என் வீட்டுக்காரர் தான் வச்சாரு. நல்லா வந்திருக்கு. ரெண்டு போகம் காய்ச்சிருச்சு நல்லா. எல்லாமே கீரை தான். துளசி கூட இருக்கு. இங்க இருக்கிறது எதுவுமே வேஸ்ட் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நாங்க கால்படாம இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கிறது எல்லாம் முக்கியமான பொருட்கள் தான் எனக்கு தெரிஞ்சு. கண்ணு, நான் சொன்னேன்ல, இந்த இடத்துல எதையுமே அழிக்க முடியாது. ஏதாவது ஒண்ணு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃப் டைம்க்கும் வரும். அதை வெட்டினா கூட எப்படி வளரும்னு நம்மளால சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னா இந்த மண் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. இதை பாத்தீங்களா? இது பேர் என்னன்னு உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? இது அம்மா பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்க, பால் வர்றது தெரியுதா? அந்த பால் நல்லா சரியான ஆசிட். அந்த பருக்கள் மேல முகத்திலேயோ எங்கேயாவது இருந்துச்சுன்னா இதை அப்ளை பண்ணோம்னா ரெண்டு மூணு நாள் கொட்டிடும். ரெண்டு மூணு நாள் கொட்டுமான்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா கொட்டிடும், அது மட்டும் தெரியும். இதை அப்படியே சாப்பிடலாம். இதோ இந்த பாத்தீங்களா, இதோட பூ கிட்டத்தட்ட அரிசி மாதிரி இருக்கும். இதை சாப்பிடும் போது மென்னு சாப்பிட்டா அரிசி மாதிரி தான் ஒரு கொடுக்கும். இதுவும் நல்லதுதான். இதை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு பெரிய இலை பாத்தியா? இதுவும் மணத்தக்காளி கீரை தான். நல்ல இலையெல்லாம் பெருசு பெருசா இருக்கு பாருங்க. இந்த இடத்துல நீங்க எங்க திரும்பினாலும் ஏதாவது ஒரு கீரை இருக்கும், ஏதாவது ஒரு காய் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு பழம் இருக்கும். இதுதாங்க எங்க வீட்டோட குட்டி அமேசான் காடு. நல்லா இருந்தது இல்ல எங்க வீட்டு தோட்டம்? மேபி கொஞ்சம் மெஸ்ஸியா இருக்கலாம், ஆனா அந்த மெஸ்ஸா இருக்கிறதுனாலதான் அதுவே உரமா சேர்ந்து இந்த மண் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. அதான் உண்மை. இதோ இது கூட பாருங்க, இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
பாவக்காய் இதையும் இங்கேருந்தே பறிச்சு சமைச்சிடுவோம், நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பீர்க்கங்காய் கூட வளர்ந்துட்டு இருந்தது. ஆனா அது முடிஞ்சிருச்சு. காய்ப்பெல்லாம் முடிஞ்சு க்ளீன் பண்ணிட்டோம். இதோ இந்த செடி என்னன்னு தெரியுதா? இதுவும் நாங்க சாப்பிட்டு போட்டதுல இருந்து முளைச்சதுதான். இது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே my dear friends, நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம எங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.